சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு தடவை கூட இப்படி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் முந்நூறு கிராம் அளவுக்கு sakkaravalli kilangu எடுத்திருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கமும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். சுத்தமாக கழுவி தொடச்சி வச்சுருக்கேன். இதை நாம் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நாம் வெட்டி எடுத்துக்கலாம். sakkaravalli kilangu எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு நான் வெட்டி எடுத்துருக்குறேங்க. இதை நம்ம வேக விட்டுடலாம். sakkaravalli kilangu வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்காங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அரை லிட்டர் அளவுக்கு உள்ளே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டீமர் பிளேட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கட் பண்ண பீசஸை இதில் வச்சிடலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் மூடி போட்டு விட்டுறேன். பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். கிழங்கு பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. நம்ம இந்த கரண்டியை வச்சுட்டு வெட்டி பார்க்கலாம். இப்படி சாஃப்டாக இறங்குச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா டைம் வச்சு வேக விடுங்க. இதை பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். வேக வச்ச sakkaravalli kilangu நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதோட தோலை நம்ம எடுத்துடலாம். தோலை உரித்து எடுத்துட்டு இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு துண்டையும் உரிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுக்கலாம். வேக வச்ச கிழங்கு எல்லாத்தையும் தோல் உரிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இதை நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வழவழன்னு இருக்கணும். இந்த அளவுக்கு இந்த பதத்தில் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இதை நாம் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நாம் முந்நூறு கிராம் அளவுக்கு sakkaravalli kilangu எடுத்திருந்தோங்க. அதை வேக வச்சு தோல் நீக்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம்லேருந்து இரநூத்தி ஐம்பது கிராம் வரைக்கும் தான் நமக்கு அந்த சதைப்பகுதி கிடைக்கும். அதனால இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு நான் idiyappam மாவு சேர்த்துக்கிறேன். இந்த மாவு பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலேயே ரெடி பண்ணதுங்க. பச்சரிசியை கழுவி காய வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு அதை வறுத்து சலிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் சேர்க்கறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துருக்கிறேன். அதை சேர்த்து விட்டுக்கிறேன். நெய் சேர்த்தா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வேக வச்சு அரைச்ச சக்கரவள்ளி கிழங்குல கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறோம். அதுலேயே நம்ம ஃபஸ்ட்டு மாவை பிசைஞ்சிக்கலாம். பத்தலைன்னா சூடான தண்ணி தெளித்து நாம் பிசைஞ்சிக்கலாம். sakkaravalli kilangu உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதை நார்மலாக நம்ம சமையலில் சேர்த்து கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இப்போ பாருங்கள், அந்த ஈரப்பதமே எனக்கு கரெக்டாக இருக்கா மாதிரி இருக்குது. கொஞ்சமாக சூடான தண்ணி மட்டும் லேசாக தெளித்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக நான் கொதிக்க வச்ச சூடான தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன். ஏன்னா சக்கரவள்ளி கிழங்குலே ஈரப்பதம் இருக்கும். அதில் கொஞ்சம் நம்ம தண்ணி வேறு சேர்த்து அரைச்சிருந்தோம். அதனால் அந்த பதத்துக்கே நமக்கு மாவு கரெக்டாக இருக்குது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஈக்குவல் குவான்டிட்டியில் நான் போட்டிருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கும் மாவும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக நான் போட்டிருக்கேன். இப்போ கைகளை வச்சு நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆற விட்டுட்டு கைகளை வச்சு பிசைஞ்சிடலாம். மாவுடைய பதம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். மொத்தமாக எடுக்க வரணும். இப்போ இதிலேருந்து நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து முறுக்கு குழல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இடியாப்பாச்சி தாங்க போட்டிருக்கேன். இதில் எண்ணெய் தடவி விட்டுருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா இட்லி தட்டுலேயும் லேசாக எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ மாவை நம்ம இதில் கொஞ்சம் ஃபில் பண்ணிக்கலாம். எவ்வளோ உள்ளே போட முடியுமோ அந்தளவுக்கு மாவை ஃபில் பண்ணிக்கோங்க. மாவை போட்டுட்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ இட்லி தட்டில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி வருதுன்னு நீங்களே சூப்பராக வருது பாருங்கள். நாம் ரெடி பண்ண மாவை இந்த ஏழு குழியிலுமே நான் புழிஞ்சிட்டேங்க. இது மேல் தட்டுன்றதுனால நல்லா மேடு தட்டி பிழிஞ்சிருக்கேன். அதாவது கோபுரம் கட்டின மாதிரி நல்லா அதிகமாகவே மாவு புழிஞ்சிருக்கேன். சப்போஸ் நீங்கள் உள்தட்டு வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் குறைவாக புழிஞ்சிட்டு மேல் தட்டில் மட்டும் அதிகமாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. இதை இப்போ நாம் வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சு உள்ளே அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. தண்ணியும் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இந்த தட்டை இதில் வச்சிடலாம். மூடி போட்டு விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. எட்டு நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். சூப்பராக தயாராகிருக்கு பாருங்கள். sakkaravalli kilangu idiyappam நல்ல நூல் நூலாக வந்திருக்குது. கொஞ்சம் சூடு ஆறினோன்னா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். Idiyappam இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறி இருக்குங்க. நம்ம பிளேட்லாம் ஒரு ட்ராப் எண்ணெய் தடவி தான் வச்சோம். அதனால் ஒட்டாமல் ஈஸியாக நமக்கு எடுக்க வரும். ஒவ்வொரு இடியாப்பமும் பாருங்கள் அவ்வளவு சூப்பராக இருக்குது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சக்கரவள்ளி கிழங்கை வச்சு அருமையான idiyappam நம்ம வீட்டிலேயே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு இடியாப்பமும் அவ்வளவு அருமையாக இருக்குதுங்க. அப்படியே எடுத்துட்டு நம்ம அப்படி பிச்சோன்னா அப்படியே நூல் நூலாக வருது பாருங்கள். நல்லா சூப்பராக வந்திருக்குது. இந்த இடியாப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் குருமா வச்சு சாப்பிட போகிறேன். சிக்கனும் முருங்கைக்காயும் போட்ட குருமா வீட்டில் இருக்குது, அதை தான் வச்சு நான் சாப்பிட்றேன். உங்களுக்கு சிக்கன் சாப்பிட்றது பிடிக்காது, நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னா தேங்காய் பாலோடு சேர்த்து சாப்பிட்லாம். நான் நிறைய idiyappam ரெசிப்பியில் உங்களுக்கு அதை நான் செஞ்சு காமிச்சிருப்பேன். ஏன்னா தேங்காய் பால் சர்க்கரை சேர்த்து சாப்பிடும் பொழுது அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். அதே சமயம் நான்வெஜ் பிரியர்கள் பார்த்தீங்கன்னா chicken kurma, mutton kurma, gravy இதெல்லாமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் கொஞ்சமாக idiyappam பிச்சு எடுத்திருக்கேன். உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. குருமாவோட சேர்த்து சாப்பிடும்பொழுது இன்னும் சொல்லவே வேண்டாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்களாக இருந்தால் தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை தூவிட்டு கூட அப்படியே உதுத்து விட்டு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இல்லைன்னா தேங்காய் பாலில் சர்க்கரை சேர்த்து கலந்துட்டு அப்படியே போட்டு சாப்பிடலாம். அதுவும் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நம்ம sakkaravalli kilangu சேர்த்துக்கனால இனிப்பு ரொம்ப அதிகமாகலாம் இருக்காதுங்க. நம்ம கூட அரிசி மாவு சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். ஆனால் டேஸ்ட் வந்து அருமையாக அட்டகாசமாக இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.